மீண்டும் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் டெய்லி மன்னா நிகழ்வின் சார்பிலே அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாட்களிலும் கூட தெரிந்து கொண்டவர்களின் நிமித்தம் பாடுகளின் நாட்களை குறைக்கும் தேவன் என்பதை குறித்து உங்களிடத்தில் ஒரு சில வார்த்தைகளை பேசலாம் என நினைக்கிறேன். அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு 24ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப்போவதில்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். எந்த நாட்கள் குறைக்கப்படும் என்று சொல்லி அதே அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 6 முதல் வாசிக்கும் பொழுது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லா ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதி ஆவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது கடைசி காலத்தில் நடக்கும் மிகுந்த துன்பங்களையும் தண்டனைகளையும் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு பற்றி இயேசு கூறும் பகுதியாக உள்ளது. அந்த நெருக்கடியின் நாள் மனிதர்கள் தாங்க முடியாத கடுமையான நாளாக இருக்கும். ஆனால் கர்த்தர் தாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தம் அழிவை குறைக்கிறார் என்று பார்க்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யார்? பவுல் கூறுகிறார், எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். எப்போது தெரிந்து கொண்டார்?
அவர் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்களை வாசிக்கும் பொழுது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். அப்படியானால் எதற்காக நம்மளை முன்குறித்திருக்கிறார்? குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான சாயல் உடையவர்களாக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த உலக வாழ்விலே நாம் அவருடைய இரத்தத்தினால் மீண்டெடுக்கப்பட்ட ஜனமானபடியினால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவருடைய நாமம் தரிக்கப்பட்டு தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி தேவனுடைய முகத்தை பார்த்து பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் தேவன் ஜெபத்தை கேட்பார், பாவத்தை மன்னித்து தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கூறுகிறார். இன்று நம்முடைய தேசத்திலே எங்கு பார்த்தாலும் சமாதானமற்ற நிலையே காணப்படுகிறது. கொள்ளையும் கொலையும் ஏமாற்றும் அன்பற்ற தன்மையும். இப்படிப்பட்ட இந்த நாட்கள் குறைக்கப்பட வேண்டுமானால், இந்த நாட்கள் ஒரு சமாதானத்தின் நாட்களாக மாற வேண்டுமானால், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமே அந்த நாட்களை குறைப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்கிறார். அப்படியானால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாகிய நாம் இந்த அக்கிரமங்களை பார்த்து மகிழாதபடி அவற்றுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே பெருமூச்சு விட்டு அழ வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் விரும்புகிறார். அதற்காகவே நம்மை தெரிந்து எடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்க கேட்ட 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் இந்த தேசத்தின் கொடூரத்தை நினைத்து நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அழுது செபிக்கும் பொழுது நிச்சயம் அந்த தீங்கின் நாட்களை கர்த்தர் குறைத்து ஜனங்களை இரட்சிப்பின் அனுபவத்துக்குள் நடத்துவார் என்பதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. அப்படியானால் இந்த நாட்கள் எவ்வாறு குறைக்கப்படுகிறது என்று சொல்லி பார்ப்போம். குறைக்கப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய, தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாகிய, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத வசனத்தின் அடிப்படையிலே தியானிப்போம். முதலாவதாக, நீதியிலும் தேவனுடைய இரக்கம் அந்நாளை குறையச் செய்கிறது என்று பார்க்கிறோம். நாம் ஆராதிக்கும் தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் தன்னுடைய மக்களின் மீது கொண்டுள்ள இரக்கத்தின் நிமித்தம் அந்த நாளை குறைத்து விடுகிறார். அவர் நீதியும் இரக்கமுமாயிருக்கிறார். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, துன்மார்க்கன் சாய்கிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். தீமை செய்கிற ஒருவன் மரணமடைய வேண்டும் என்று கர்த்தர் விரும்பவில்லை. அவன் தன் தீமையான வழியை விட்டு மனம் திரும்பி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். அப்படியானால் நாம் செபிக்கும் பொழுது பாவத்தில் இருக்கிற மக்களுடைய தண்டனை குறைய செய்து தேவன் கிருபையாய் அவர்களை ரட்சிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். வேதாகமத்திலே நினிவே மக்களுடைய அக்கிரமம் தேவ சமூகத்தில் வந்து எட்டினது. எனவே யோனாவிடம் தேவனாகிய கர்த்தர் கூறுகிறார், நீ நினிவேக்கு போய் இனியும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்படும் என்று சொல்லு என்று கூறுகிறார். அப்பொழுது நினிவே ஜனங்கள் இந்த யோனாவினுடைய வார்த்தையை கேட்டபொழுது அவர்கள் உபவசித்து பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அங்கிருந்த நினிவேயின் ராஜா கூட தன்னுடைய ராஜ சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த ராஜ வஸ்திரத்தை கழற்றி இரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது இவற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். பிரதானிகளின் கட்டளையாக மிருகங்களும் ஆடுகளும் மாடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம்தம் பொல்லாத வழியையும் தம்தம் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவீர்கள். ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திருப்பினாலும் திருப்புவார் என்று சொல்லி அந்த ஜனங்கள் கர்த்தர் மீது நம்பிக்கை கொண்டு தங்களை தாழ்த்தி தேவனுடைய முகத்தை பார்த்து உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம்.
யோனா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ யோனாவை அனுப்பி நினிவேயின் அக்கிரமத்து நிமித்தம் அவர்களை அழிப்பேன் என்று கூறுகிறார். நினிவே மக்கள் தங்களை தாழ்த்தி தேவனுடைய முகத்தை பார்த்து விண்ணப்பம் பண்ணின பொழுது கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு அந்நாட்களை குறைத்து அந்த தீங்கை இல்லாதபடி மாறப்பண்ணினார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய நீதி அவர்களை அழிக்க வேண்டும் என்பதே இல்லை. இருந்தாலும் மக்கள் மனம் மாறியதால் அந்த நாட்கள் நிறைவேற்றாமல் இரக்கத்துடன் செயல்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே ரெபேக்காள் ஈசாக்கை பற்றி பார்க்கிறோம். ரெபேக்காளுக்கு பிள்ளை இல்லை. ஈசாக்கு ஜெபித்த போது அவன் ஜெபத்தை கேட்டு பிள்ளை இல்லாத நாட்களை குறைத்து இரட்டை குழந்தைகள் பெறும்படி ஆசீர்வதிக்கிறார். குடும்ப வாழ்விலும் நீண்ட சோதனை காலங்களையும் தேவன் இரக்கத்துடன் குறைக்கிறவராக காணப்படுகிறார். தேவன் மனிதர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறவர் அல்ல. அவர் நம்முடைய மனம் திரும்புதலுக்கும் ஜெபத்திற்கும் விசுவாசத்திற்கும் பதில் தந்து தீர்ப்பு நாட்களையே குறைக்கிறார். இது நமக்கு கிடைக்கும் கிருபையின் நாட்களின் அடையாளமாக இருக்கிறது. அப்படியானால் நம்முடைய தேசத்தினுடைய அக்கிரமங்கள், அநியாயம் குறையப்பட வேண்டுமானால் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நாம் தேவனுடைய சமூகத்திலே அவரை பார்த்து நம்மளை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணும் பொழுது நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க அவர் போதுமானவராக காணப்படுகிறார். ஆமேன். இரண்டாவதாக, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக அந்நாளை குறைக்கிறார். தேவன் தம் ஜனங்களை பாதுகாக்க அவர்களுக்காகவே சில நேரங்களில் தீர்ப்புகளின் கால வரம்புகளை குறைக்கிறார். அவர் திருச்சபைகளுக்கு விசேஷமான கருணையை காட்டுகிறவராக இருக்கிறார். மல்கியா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சம்பத்தாக, தேவனுடைய சொத்தாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் கூறுகிறார். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாளில் ரட்சிக்கப்பட்ட அவருடைய மகனும் மகளும் அவருடைய சொத்தாக இருப்பார்கள். மனுஷன் தன் சொந்த குமாரனுக்கு இறங்குவது போல நான் அவர்களுக்கு இறங்குவேன் என்று கூறுகிறார்.
தேவன் தன் சொந்த ஜனங்களை காக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட அந்த நாளை அவர் குறைக்கிறவராக காணப்படுகிறார். உதாரணமாக எஸ்தருடைய புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஆமானுடைய ஆசை யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்பது. ராஜா அனுமதியுடன் பத்திரத்தில் எழுதி ராஜா முத்திரை போட்டு 127 நாடுகளுக்கும் அனுப்பப்படுகிறது. எஸ்தர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆதார் மாதமான 12ஆம் மாதம் 13ஆம் தேதியாகிய ஒரே நாளிலே சிறியோர் பெரியோர் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் கொன்று நிர்மூலமாக்க வேண்டும் என்பது ராஜ கட்டளை. எஸ்தர் 3:15 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராஜ கட்டளையை கேட்ட பொழுது யூத ஜனங்கள் இருந்த சூசா நகரம் முழுவதும் கலங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, எஸ்தர் ஒரு பெரிய ராஜாத்தி. அவள் தன்னுடைய ராஜ ஸ்தானத்திலிருந்து அவள் இறங்கி வந்து அகாஸ்வேரு ராஜாவிடத்தில் இந்த முத்திரை போட்ட தருணத்தை குறித்து மன்றாடுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எஸ்தர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பின்னும் எஸ்தர் ராஜ சமூகத்தில் பேசி அவன் பாதங்களில் விழுந்து அழுது ஆகாகியனான ஆமானின் தீவினையையும் அவன் யூதருக்கு விரோதம் செய்த யோசித்த யோசனைகளையும் பரிகரிக்க அவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். சூசான் அரண்மனை கலங்குவதற்கு காரணமான அந்த காரியத்தை குறித்து எஸ்தர் ராஜாத்தி ராஜாவுடைய சமூகத்திலே அதை கூறுவதை நாம் பார்க்கிறோம். ராஜா கட்டளை இல்லாதபடி ராஜாவிடத்தில் ராணி கடந்து போக முடியாது. ஆனாலும் கர்த்தருடைய அந்த கிருபையை நினைத்து அவள் ராஜ சமூகத்தில் போய் அவள் மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவளுடைய மன்றாட்டத்தை கேட்டு என்று யூத ஜனங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அதே நாள் எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆதார் மாதமான 12ஆம் மாதம் 13ஆம் தேதியாகிய அதே நாளில் யூதருக்கு இரட்சிப்பு கட்டளையிடப்பட்டு 127 நாடுகளுக்கும் அஞ்சற்காரர்களை அனுப்பினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என்று யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டதோ அதே நாளிலே யூத ஜனங்களுக்கு இரட்சிப்பு உண்டாயிற்று என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை வாசிக்கும் பொழுது, யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. ஆமேன் என்று இந்த செய்தியை கேட்டு அவர்கள் துக்கித்தார்களோ அதே தினத்தன்று அவர்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கிற நாளாக கர்த்தர் மாற்றுகிறார். அதற்கு காரணம் எஸ்தருடைய தன்னலமில்லாத ஜெபமும் செயலும் ராஜாவின் கட்டளையை மாற்றி யூதருக்கு பாதுகாப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, யூதருக்கு பயப்படும் பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்கள் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, யூத மக்களுடைய மகிழ்ச்சியிலே கலந்து கொள்ளும்படியாக அந்த தேசத்தில் 127 நாடுகளில் உள்ள மக்களும் யூத குலத்தை பின்பற்றத்தக்க விதத்திலே கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். லோத்தினுடைய காலத்தில் கூட சோதோம் கொமோரா பட்டணங்கள் அழிக்கப்படும் போது லோத்துவுக்காக காலதாமதமாகிறதை பார்க்கிறோம். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, லோத்தையும் அவனுடைய குமாரனையும் கர்த்தர் கடாட்சித்து, தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள், நீ அங்கே போய் சேரு மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்கிறார். யாரை கர்த்தர் தெரிந்து கொண்டாரோ அவர்களின் நிமித்தம் துக்கத்தின் நாட்களை குறைத்து அவர்களை பாதுகாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். தேவன் தன்னை நம்பி உள்ள மக்களுக்காக தீர்ப்புகளின் நேரத்தை தாமதப்படுத்தவோ குறைக்கவோ செய்கிறார். அவர்களின் பாதுகாப்பே அவருக்கு முக்கியமாக காணப்படுகிறது. நாமும் கூட நம்முடைய தேசத்தினுடைய காரியத்துக்காக, நம்முடைய தேசத்தில் உள்ள அத்தனை ஜனங்களுடைய மீட்புக்காகவும் தேவனுடைய சமூகத்திலே நாம் மன்றாடும் பொழுது நிச்சயம் தேவன் அவர்களுக்கு வர இருக்கிற பொல்லாங்கை மாற்றி, தீமையான சூழ்நிலைகளை நன்மையான சூழ்நிலைகளாக மாற்றி அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக வாழ கர்த்தர் உதவி செய்வார். அதற்கு நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம்.
மூன்றாவதாக பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை சோதனைகளிலும் கிருபையின் நாட்கள் உண்டு என்று ஆவியானவர் கூறுகிறார். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கடுமையான சோதனைகள் நீடிக்காமல் தேவன் கிருபையினாலே அந்நாட்களை குறைத்து நம்மை மீட்கிறார். அவர் நம்மை நன்றாய் அறிந்து நாம் எதை தாங்கிக் கொள்வோம் என்பதை உணர்ந்து சோதனையின் நாட்களை கட்டுப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் ஜெபிப்பதால் தேவன் தாங்க முடியாத சோதனைகளை குறைத்து நாம் தப்பித்து கொள்வதற்கு தேவையான வழியை ஏற்படுத்துகிறவராக காணப்படுகிறார். யோவான் 5ஆம் அதிகாரம் 5-9 வரை உள்ள வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது, பெதஸ்தா குளத்திலே 38 ஆண்டுகளாக நோயாக இருந்த ஒரு மனுஷனை குறித்து வாசிக்க முடிகிறது. நீண்ட காலமாக துன்பத்தில் இருந்தாலும் இயேசுவின் கிருபையால் ஒரே நாளில் முழுமையான சுகம் கிடைக்கிறது. யோவான் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசு அந்த 38 ஆண்டுகள் சுகவீனமாயிருந்த அவனை கண்டு வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். 7ஆம் வசனம் கூறுகிறது, அதற்கு அவன், தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் போய்விடுகிறான் என்று சொல்லி மற்றவர்களை குறை கூறுகிறவனாக காணப்படுகிறான். அருள்நாதர் இயேசு கேட்கும் கேள்விக்கு அவன் பதில் கூறாதபடி மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்கிறவனாகவே காணப்படுகிறான். ஆனாலும் தேவனுடைய கிருபை அவனோடு கூட இருந்தபடியினால யோவான் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. உடனே அவன் சொஸ்தமானான், தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய சோதனையின் நாட்கள் நீண்ட காலமாக இருந்தாலும் தேவன் தாமதிக்காமல் கிருபை நாட்களை குறைத்ததை நாம் பார்க்கிறோம்.
சொஸ்தமாக வேண்டுமானால் குளத்தில் இறங்கி முங்கி அவர்கள் சுகம் பெற்றார்கள். ஆனால் கர்த்தருடைய கிருபை அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்த பொழுதே அவனுக்கு பரிபூர்ண சௌக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவனுக்கு திடமான விசுவாசம் இருந்தது. என் தேவன் என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து தப்புவிப்பார் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கை அவனுக்குள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, என் தேவன் தப்புவியாமல் போனாலும் நான் இந்த ஸ்தம்பத்தை சிலையை வழிபட மாட்டேன் என்று சொல்லி அவன் உறுதியாய் காணப்படுகிறான். அப்படிப்பட்ட உறுதியுள்ள மனிதனாக அவன் இருந்தும் கூட ஒரு இரவு சிங்கங்களோடு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை கர்த்தர் பாதுகாத்தார். எனவே ராஜாவும் அவனோடு கூட இருந்த மக்களும் தேவனை அறிந்து கொள்வதற்கு ஒரு வழியாக காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் சந்திக்கும் சோதனைகள் நிரந்தரமானதல்ல. தேவன் நம்முடைய பொறுமையை கண்டு தக்க நேரத்தில் அவற்றை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்களை குறைக்க அவர் போதுமானவராக காணப்படுகிறார். அப்படியானால் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாகிய நாம் நம்முடைய தேசத்தில் நடக்கக்கூடியதான எல்லா தீமையான காரியங்கள் குறைக்கப்பட வேண்டுமானால், எல்லா ஜனங்களும் பாவத்திலேயே மரித்து போகாதபடி பரிசுத்தமான வாழ்வு வாழ வேண்டுமானால், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆகிய நீங்களும் நானும் கர்த்தருடைய சமூகத்தில் மன்றாடும் பொழுது ஒரு எஸ்தரை போல நாம் கர்த்தருடைய சமூகத்திலே மன்றாடும் பொழுது கர்த்தர் அவற்றை கேட்டு அந்த நாட்களை குறைத்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இந்த நாட்களிலே ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. துக்கமான துன்பமான இந்த சூழ்நிலைகளிலும் கூட இந்த நாட்கள் பயங்கரமான கொடூரமான காலகட்டத்துக்குள்ளே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாட்கள் குறைக்கப்பட இல்லையானால் ஒருவர் கூட தப்பித்து கொள்ள முடியாது என்று வேதவசனம் கூறுகிறது. அந்த நாட்கள் குறைக்கப்பட வேண்டுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமே குறைக்கப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் நீர் சித்தமுடைய தேவனாக இருக்கிறீர். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்முடைய முகத்தை பார்த்து ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு நாங்கள் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு எங்களுடைய பாவத்தை மன்னித்து தேசத்துக்கு சேமத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே. நீர் அவ்வண்ணமாக எங்களுடைய தேசத்தை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. துதி, கன, மகிமை அனைத்தும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.